அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் ஆடுகளுக்கு மிக முக்கியமான ஒரு டானிக் லிவர் டானிக், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ஆட்டிற்கும் அவசியம் லிவர் டானிக் கொடுப்பது மிக முக்கியம். ஏன் அப்படின்னா ஆடுகளினுடைய எடை அதிகரிக்க மிக முக்கிய பங்கு லிவர் டானிக் உண்டு. அதே மாதிரி ஆடுகளுக்கு நோய் வராமல் தடுப்பதற்கும் மிக முக்கிய பங்கு உண்டு. அதாவது ஆடு வந்து மேய்ச்சல் முறையில் மேயும் பொழுது ஆடே தேடி லிவருக்கு தேவையான செடிகளை சாப்பிட்டு தன்னுடைய லிவரை தான் பாதுகாத்துக்கும். ஆனால் பண்ணை முறையில் வளர்த்தும் பொழுது நம்ம லிவர் டானிக்கு கொடுக்கணும். ஏன் அப்படின்னா நம்ம அதாவது அடர் தீவனம் கொடுப்பதனால லிவருக்கு தேவையான சத்து கிடைக்கிது, லிவர் தன்னைத்தானே சரி பண்ணிக்கிறதுக்கு உதவுது. அதில் ஒரு சூழல் என்னென்னா, ஒரு சிலர் கொஞ்சம் கம்மியாக அடர் தீவனம் கொடுத்தாங்களோ அல்லது அடர் தீவனம் கொடுக்காம இருந்தாலோ லிவருக்கு தேவையான சத்து கிடைக்காம போயிடும். அப்போ என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்காக ஆடு உடல் எடை குறையும் குறையும். அதாவது லிவர் டானிக் நல்லா கொடுத்தோம்னாலும் அல்லது லிவருக்கு தேவையான சத்து கிடைச்சதுன்னா கொழுப்பு அதிகமாயிரும், அதிகரிச்சிரும். ஆடு நல்லா கொழு கொழுன்னு இருக்கும், அதனால் எடையை கூடும், ஆடு நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். கொழுப்பு குறைய குறைய அது ஆடு கொஞ்சம் ஆரோக்கியத்தன்மை இழந்துடும். அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம், லிவர் டானிக் கொடுங்க. லிவர் டானிக் கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக ஆட்டினுடைய பருமன் அதிகமாக இருந்துடும், ப்ளஸ்ஸு வந்து ஆட்டினுடைய எடையும் அதிகரிக்கும், ஆடு ஆரோக்கியமாக இருக்கும், நோய் வராமல் தடுத்துக்குன்னு சொல்லுவாங்க. அப்போ ஒவ்வொரு ஆட்டுக்கும் ஒவ்வொரு முறையும் பூச்சி மருந்து கொடுக்கும்போது கொடுத்த அடுத்த நாள்லேருந்து ஒரு அஞ்சு நாளைக்கு லிவர் டானிக், அதாவது அஞ்சு கிலோவுக்கு ஒரு எம்எல் கொடுத்தாவே போதுமானது ஒரு ஆட்டுக்கு. ஸோ அதை தொடர்ந்து கொடுங்க. ஆடு மெலிந்திருந்தாலும் கொடுக்கலாம் நீங்கள், அதாவது எப்போ வேணாலும் கொடுக்கலாம். மாதத்திற்கு ஒரு ஐந்து நாள் நீங்கள் கொடுக்கறதுக்காக பிளான் பண்ணிக்கிங்க. ஆடு ஆரோக்கியமாக இருந்தால் மாதத்துக்கு ஐந்து நாள் கொடுக்க தேவையில்ல. ஆரோக்கியம் குறைஞ்சி மெலிஞ்சிருந்தால் மாதத்துக்கு ஐந்து நாள் நீங்கள் கொடுக்கணும். தடுப்பூசி போடும்போதும் கொடுக்கணும். ஸோ இப்படி லிவர் டானிக் நம்ம கொடுத்துக்கிட்டே வந்தோம் அப்படின்னா ஆடு நல்ல ஆரோக்கியமாக மாறிடும், எடை அதிகரிக்கும், நல்லா பார்க்குறதுக்கு கொழு கொழுன்னு இருக்கும். ஸோ எப்போ கொடுத்தாலும் எடை எவ்வளோ இருக்கோ அதுக்கு தகுந்தாற்போல் அஞ்சு கிலோவுக்கு ஒரு எம்எல் மட்டும்தான் கொடுக்கணும். நிறையா கொடுத்துட்டாலும் ஆட்டுக்கு அது சப்போர்ட் பண்ணாது, அதால் தொந்தரவு வந்துடும். அது ஒரு லிமிட்டாக வச்சு அஞ்சு எம்எல்லுக்கு அஞ்சு கிலோவுக்கு ஒரு எம்எல் மட்டும் கொடுத்தா போதுமானது. இவ்வளோ தூரம் பொறுமையாக பார்த்த அனைவருக்கும் நன்றிகள்.